என்ன ராதிகா, புது வீடு கட்டியிருக்கேன்னு கேள்விப்பட்டேன். வீடு சும்மா ஜம்முன்னு இருக்கே, நல்லா இருக்கியா நீனு?
எக்கோ, எனக்கு ஒரு அவசரமான வேலை இருக்கு, அதனால கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருக்கு. நீங்க சாப்பிடாம போயிடாதீங்க, இருந்து சாப்பிட்டு சாவகாசமா சுத்தி பார்த்துட்டு போங்க.
சரிண்ணா, நீங்க போயிட்டு வாங்க.
எக்கா உட்காரு, சாப்பிட்டுட்டு போ.
4 நாள் நான் ஊருக்கு போயிருந்தேன். இங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாது. நீ வேற ஃபோனில் தான் பால் காய்ப்புன்னு சொன்னியா, அதான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
நல்ல காத்து ஜிலு ஜிலுன்னு வரும்க்கா, உள்ள எல்லா பக்கமும் பாரு வா.
ஏட்டி, வீடு ரொம்ப நல்லா இருக்குடி. நல்லா பார்த்து பார்த்து வீடை கட்டியிருக்க. உன் காலத்துக்கு இந்த வீடு போதும். எனக்கு வீட்டில் ஏகப்பட்ட சோழி கிடக்கு. இன்னொரு நாள் வார ராதிகா.
எக்கா ஒரு நிமிஷம் நில்லு.
நீ என்ன லட்சணத்தில் வீடு கட்டியிருக்கேன்னு பார்க்க தாண்டி வந்தேன். இதை விட பெரிய வீடா நான் வாங்கலை, என் பேரு நாலு முடி கிடையாது.
ஏக்கா நீ சாப்பிட தான் மாட்டேன்ட்ட. இந்தா ஸ்நாக்ஸ், வீட்ல பிள்ளைகளுக்கு எடுத்து கொண்டு போய் குடு.
சரி ராதிகா, நான் வாரேன்.
லோனை வாங்கி கடனை கடனை வாங்கி வீடை கட்டியாச்சு. லோனை கரெக்டா கட்டணும்னு நினைச்சாலே பயமா இருக்கு. பேசாம நம்ம வேலைக்கு போயிடலாமோ? நம்ம படிச்ச படிப்பு அதுக்காவது யூஸ் ஆகட்டும். மாமா வந்த உடனே வேலையை பத்தி பேசுவோம். என்னக்கா கையில ஸ்நாக்ஸோட இந்த பக்கத்துல இருந்து வாரியே?
நம்ம வீட்ல இருந்து தானே வாராவ, நம்ம வீட்டை பத்தி என்ன சொல்றாவன்னு கேப்போம்.
எங்க பக்கத்து வீட்டில் ராதிகான்னு ஒரு கூறுகெட்ட பிள்ளை இருந்ததில்ல.
ஆ ராதிகா எனக்கு தெரியுமேக்கா.
அவ புதுசா வீடு கட்டியிருக்காளாம் வீடு.
பரவாயில்லையே, சீக்கிரமாவே வீடு வாங்கிட்டாங்க. நாளைக்கு குழந்தை குட்டி எல்லாம் ஆச்சுன்னா அதுங்களுக்கு செலவுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் வீடெல்லாம் கட்டுறது ரொம்ப கஷ்டமாயிரும். முன்னெச்சரிக்கையாவே வாங்கிட்டாங்க.
இல்லட்டி, வீடு கேவலமா இருக்கு. வாஸ்தும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. கலரும் அவன் மண்டை மாதிரியே இருக்கு.
அடி பாவி, மனசுல இவ்ளோ வஞ்சத்தை வச்சுதான் வீட்டு பக்கம் வந்தியா? முதல்ல இவ நின்ன இடத்த பினாயில் போட்டு கழுவணும். மக்களே, எல்லாரையும் நம்புறதுக்கு முன்னால யோசிங்க. நம்ம கிட்ட ஈன்னு பல்ல காமிக்கிறவிய எல்லாம் இப்படிதான் பின்னால பேசுறாவ.